Again, descend, descend, descend.
நமது வீட்டில் அல்லது அலுவலகத்தில் உள்ள மேசை, கண்ணாடி, பிரிட்ஜ், சமையலறை, டாய்லெட், வரவேற்பறை, சுவர் அனைத்துமே கணினியுடன் இணைக்கப்பட்ட ஒரு டச் ஸ்கிரீனாக செயல்படும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. இதன் மூலம் எதிர்காலத்தில் ஒரு வீட்டில், விடுதியில் அல்லது அலுவலகத்தில் உள்ள அனைத்துமே அனைத்து தகவல்களையும் தரும் ஒரு சாதனமாக திகழும். மேலும் நாம் பயன்படுத்தும் கைபேசிகள் ஊடுருவி பார்க்கும் வகையில் அமைவதோடு மட்டுமல்லாமல் அந்த கைபேசியில் இருக்கும் தகவல்கள், படங்கள், வீடியோக்கள் அனைத்தையும் எந்தவித ஒயர்களின் இணைப்புமின்றி அருகில் உள்ள கணினிமயமாக்கப்பட்ட மேசையின் மேல் வைத்து பெரிது செய்து பார்க்க முடியும். அதில் உள்ள வீடியோக்களை முழுவதும் பார்க்க இயலும். தற்சமயம் கணினியில் மின்சாரத்தை பயன்படுத்தி ப்ராசஸிங் செய்யப்படுகிறது. ஒளியின் வேகமானது மின்சாரத்தை போல் சுமார் பத்து மடங்கு அதிகம். எதிர்காலத்தில் வரவிருக்கும் கணினிகள் இந்த ஒளியை பயன்படுத்தி ப்ராசஸிங் செய்ய இருக்கின்றன. இதன் மூலம் அந்த கணினிகளின் வேகம் சுமார் பத்து மடங்கு அதிகமாக இருக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது எழுபதுகளில் ஒரு அறையை முழுவதுமாக ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த கணினிகள் டெஸ்க்டாப்பாக மாறி ஒரு டெஸ்கின் மேலே உட்கார்ந்து கொண்டது. பிறகு mouse, keyboard, C P U, U P S அனைத்தையும் தன்னகத்தே ஒருங்கே கொண்டு மடிக்கணினிகளாக மாறி மடி மீது குழந்தை போல தவழ்ந்து கொண்டிருக்கிறது இப்போது. இது மேலும் சிறிதாகி எதிரில் உள்ள சுவரையே திரையாக கொண்டும் நமது விரல்களையே மவுசாக கொண்டும் கேமராவின் அளவிற்கு சிறிதாகிவிட்டது. ஆம், இது ஒரு எம்ஐடியில் பயின்ற மாணவரது அரிய கண்டுபிடிப்பு. இதன் விலை சுமார் முன்னூத்தி ஐம்பது டாலர்கள். இதில் மேலும் பல சிறப்பியல்புகள் உள்ளன. நமது புத்தகத்தில் அல்லது செய்தித்தாளில் இருக்கும் செய்திகளை ஸ்கேனர் உதவியின்றி அப்படியே எடுத்து இந்த வகை கணினிகளில் உள்ளே செலுத்தி அந்த செய்திகளை நாம் விரும்பும் வகையில் எடிட் செய்து விரும்பும் ஃபைல் ஃபார்மட்டில் சேமித்து வைத்துக் கொள்ளலாம். தூரத்தில் தெரிகின்ற காட்சிகளை அப்படியே உடனடியாக விரல்களை வைத்து படம் பிடித்து கணினியில் சேமிக்கலாம். நாம் பயன்படுத்திருக்கும் மவுசிற்கு பதிலாக நமது கையில் கட்டை விரல், சுட்டு விரல் மற்றும் நடுவிரல் ஆகியவற்றுள் ஒரு சிறு தொப்பி போன்ற அமைப்புள்ள ஒரு கருவியை சொருகிக் கொண்டால் போதுமானது. நாம் எதிரே காணும் சுவரையே டச் ஸ்கிரீன் வசதி கொண்ட மானிட்டராக, அதாவது இன்டராக்டிவ் ஒயிட் போர்டாக பயன்படுத்த இயலும். அதிலும் மேலாக டச் ஸ்கிரீனை பயன்படுத்தும் பொழுது நாம் அந்த ஸ்கிரீனை நேரடியாக தொடுகிறோம். ஆனால் இந்த வகை கணினிகளில் ரிமோட் முறையில் நாம் தொட வேண்டிய இடத்தை நோக்கி தொலைவில் இருந்து கொண்டே விரலை நீட்டினாலே போதுமானது.
இந்த கணினியுடன் கைபேசியின் வசதியும் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த கணினியின் எதிரில் ஒரு கையை நீட்டினால் அதில் அந்த கணினியிலிருந்து வெளிப்படும் ஒளியானது நமது கையை திரையாக கொண்டு செயல்படும். இவ்வேளையில் நமது கையில் தெரியும் எண்களை மற்றொரு கையின் விரலால் தொட்டு டயல் செய்து தொலைவில் இருக்கும் நண்பர்களுடன் தொலைபேசியில் பேசலாம். கூகிள் ஏர்த். கூகிள் ஏர்த் அப்படிங்கிறது உண்மையில் எர்த் வியூவர் என்று அழைக்கப்படும் ஒரு விர்ச்சுவல் குளோப் வரைபடம் மற்றும் புவியியல் தகவல் தொகுப்பு ஆகும். இந்த கூகிள் ஏர்த் அப்படிங்கிறது கீஹோல் அப்படிங்கக்கூடிய ஒரு கம்பெனியோட தயாரிப்பு. இத கூகுள் நிறுவனம் வாங்கிவிட்டது. இந்த கூகிள் ஏர்த் ஆனது செயற்கைக்கோள் புகைப்படம், வான்பார்வை நிழற்படம் மற்றும் ஜிஐஎஸ் ஆகியவற்றின் மூலம் பெறப்பட்ட படங்களை மேல் பதித்தல், அதாவது சூப்பர் இம்போசிஷன் மூலமாக வரைபடமாக்குகிறது. இது மூன்று வெவ்வேறு உரிமங்களின் கீழ் கிடைக்கிறது. ஒன்னு கூகிள் ஏர்த், இது வந்து ரொம்ப அளவான செயல்பாடுகளை உடைய ஒரு இலவச பதிப்பு. கூகிள் ஏர்த் பிளஸ், இது வந்து வெளியிடப்பட்ட சில நாட்கள் விலக்கிக் கொள்ளப்பட்டது. இதை விட அதிக அம்சங்களை உடையது கூகிள் ஏர்த் ப்ரோ. இந்த கூகிள் ஏர்த் ப்ரோங்கிறது வணிக ரீதியான பயன்பாட்டுக்கானது. இதை நம்ம பயன்படுத்தணும்னாக்க நானூறு டாலருக்கு மேல நாம செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஜூன் ரெண்டாயிரத்தி அஞ்சுல கூகிள் ஏர்த் முதல் முதல்ல மக்களுக்காக வெளியிடப்பட்டது. இந்த கூகுள் எர்த்ல துல்லியத்தன்மை உடைய செயற்கைக்கோள் புகைப்படங்களை காட்டுகிறது. இந்த கூகுள் ஏர்த் மூலமா பதினைந்து மீட்டர் அளவுள்ள ஒரு பொருளை துல்லியமாக நம்ம பார்க்க முடியும். மேலும் இந்த கூகிள் ஏர்த் மூலியமாக நாம விரும்பக்கூடிய இடம் எங்க இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சுக்கிறோம். இந்த கூகுள் எர்த்தானது நாசாவின் shuttle radar, topography mission, S R D M இவற்றால சேகரிக்கப்பட்ட டிஜிட்டல் எலிவேஷன் மாடல் டிஇஎம் தரவுகளை பயன்படுத்துகிறது. இந்த கூகிள் ஏர்த் அப்படிங்கிறது பல பதிப்புகள் வெளிவந்திருக்கின்றன. இதுல நாலு புள்ளி ரெண்டு கூகிள் ஏர்த் பதிப்பு நாலு புள்ளி ரெண்டு அப்படிங்கக்கூடிய அந்த பதிப்புல சிமுலேட்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு முறை கொண்டு வந்தாங்க. இந்த சிமுலேட்டர் மூலியமாக ஏதேனும் ஒரு பகுதியை தெளிவாக தெரியாமல் இருக்கும் வகையில் மாற்றி அமைக்க முடியும். அதாவது பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட இடங்களை மறைத்து காட்ட முடியும். இரண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுல வெளியிடப்பட்ட பதிப்பு, அதாவது நாலு புள்ளி ரெண்டு, அதுல நட்சத்திரங்கள் மற்றும் வானியல் தோற்றங்களை காண ஸ்கை டூல் ஒன்றை கூகிள் ஏர்த் சேர்த்திருக்கிறது. அப்புறம் கூகுள் ஸ்கை. கூகுள் ஸ்கை அப்படிங்கிறது ஹப்பிள் விண்வெளி தொலைநோக்கியின் அறிவியல் செயல்பாடுகளின் மையமான விண்வெளி தொலைநோக்கி அறிவியல் நிறுவனத்துடன் கூகுள் நிறுவனம் கூட்டாக சேர்ந்து தயாரித்தது.
இரண்டாயிரத்தி எட்டு ஏப்ரல் பதினைந்து அன்று பதிப்பு நான்கு புள்ளி மூன்றுல கூகுள் ஸ்ட்ரீட் வியூ அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியை வெளியிட்டது. இதன் மூலமாக தெருவில் இருப்பதை போன்ற அழகான காட்சிகளை முன்னூத்தி அறுபது டிகிரி கோணத்தில் வழங்குகிறது. மேலும் பயனாளர்கள் தெரிவு செய்யப்பட்ட நகரங்களின் பாகங்கள் மற்றும் அவற்றை சுற்றியுள்ள நகர்ப்புற பகுதிகளை தரைமட்டத்திலிருந்து பார்க்க வழிவகுக்கிறது. பல்வேறு அளவுகளில் எத்திசையிலிருந்தும் பல்வேறு கோணங்களிலிருந்தும் புகைப்படங்களை காண இயலும். இரண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரியில் அறிமுகப்படுத்தப்பட்ட கூகுள் ஓசன் மூலமாக பயனாளர்கள் கடற்பரப்பிற்கு கீழே உருப்பெருக்கி பார்த்து கடல் அலைகளுக்கு அடிப்புறத்தில் உள்ளவற்றை காண வழிவகுக்கிறது. அதே மாதிரி கூகிள் ஏர்த் பதிப்பு ஐந்துல வரலாற்று புகைப்படம் பயனாளர்கள் காலத்தை பின்னோக்கி கொண்டு செல்கிறது. சரி, இந்த கூகுள் எர்த்தில் இருக்கின்ற படங்கள் எவ்வாறு செய்யப்பட்டன? இந்த படங்கள் அனைத்தும் ஒரே சமயத்தில் எடுக்கப்பட்டவை அல்ல. ஆனால் பொதுவாக தற்போதிலிருந்து மூன்று வருடங்களுக்குள் எடுக்கப்பட்டது. அவ்வாறு எடுக்கப்பட்ட படங்கள் ஒன்றாக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு பல படங்களை ஒன்றாக இணைக்கும் சமயங்களில் சில தவறுகளும் ஏற்படுவது உண்டு. உதாரணத்திற்கு அடிலைடில் உள்ள உயரமான கட்டடங்கள் நகரத்தின் ஒரு பகுதி சிறிய மலை போல காட்டும். ஆனால் உண்மையில் அது சமதளமே. மேலும் இரண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரியில் பதிப்பு ஐந்து வெளியிடப்படும் முன்பு கடல் மட்டத்திற்கு கீழுள்ள இடங்கள் கடல் மட்ட அளவிலேயே காட்டப்பட்டன. அதே போல அளத்தல் செயல்பாடு புவி நடுக்கோடு, அதாவது ஈக்குவட்டார், அதன் உண்மையான நீளமான நாற்பதாயிரத்து எழுபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு கிலோமீட்டரை ஒப்பிடும்போது கூகுள் எர்த்தில் நாற்பதாயிரத்தி முப்பது புள்ளி இருபத்தி நான்கு கிலோமீட்டர் என்று பிழையாக காட்டுகிறது. கூகுள் எர்த்தை போன்ற சேவையை மைக்ரோசாப்டின் அங்கமான பிங்கும் விக்கி மேப்பும் பனோராமிக்கும் இன்னும் சில மேப் இணையதளங்களும் தந்து கொண்டிருக்கின்றன. இந்த இணையதளங்கள் நாம் காண முடியாத இடங்களை நேரில் காணச் செய்கின்றன, போக வேண்டிய இடத்திற்கு வழிகாட்டுகின்றன, நாம் செல்ல வேண்டிய இடம் எவ்வளவு தூரத்தில் உள்ளன என்பதையும் காட்டுகின்றன, நாம் செல்வதற்கான வழியையும் காட்டுகின்றன. கல்வி பாதையில் மேப் இணையதளங்கள் ஒரு மைல்கல் எனலாம். கூகுள் எர்த்தை போன்றே லைவ் மேப்புகளை கொண்ட இணையதளங்களும் உள்ளன. எனினும் இவை ஒரு சில குறிப்பிட்ட நாடுகளுக்கு மட்டுமே இது போன்ற வசதியை தருகின்றன. இந்த கூகுள் எர்த்தை பற்றி உலகம் முழுவதும் பல சர்ச்சைகள் எழுந்தன. இந்த மென்பொருள் தேசிய அதிகாரிகள் உள்ளிட்ட பல சிறப்பு ஆர்வ குழுக்களால் தனிப்பட்ட விஷயங்கள் மீதான படையெடுப்பாகவும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விளைவிப்பதாகவும் உள்ளது என விமர்சிக்கப்பட்டது. இந்த மென்பொருள் ராணுவம் மற்றும் பிற முக்கிய அமைவிடங்கள் பற்றிய தகவல்களை வழங்குகிறது எனவும் அத்தகவல்கள் தீவிரவாதிகளால் பயன்படுத்தக்கூடும் என்பதும் அவர்களது வாதம்.
முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவில் உள்ள முக்கியமான இடங்களின் உயர் துல்லிய படங்கள் கிடைப்பது குறித்து கவலை தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து அத்தகைய இடங்களை தணிக்கை செய்ய கூகுள் ஒப்புக்கொண்டது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை விளைவிக்கிறது என்று கூறியது. மேலும் கூகுள் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த விரும்பியது. இந்த மென்பொருள் ஜனாதிபதி மாளிகை மற்றும் பல்வேறு இராணுவ அமைவிடங்களின் படங்களை வழங்குகிறது எனவும் அவை அவர்களின் அண்டையில் உள்ள பகை நாடான வடகொரியாவால் பயன்படுத்துவதற்கான சாத்தியம் உண்டு எனவும் தென்கொரிய அரசாங்கம் கவலை தெரிவித்திருந்தது. மொராக்கோவின் முக்கிய இணைய தொடர்பு வழக்கறிஞரான மரோக் டெலிகாம் வெளியே கூறப்படாத காரணங்களுக்காக இரண்டாயிரத்தி ஆறு ஆகஸ்ட் முதல் கூகுள் எர்த்தை தடை செய்து வருகிறது. சிட்னி நியூ சவுத் வேல்ஸ் பகுதியிலுள்ள லூகாஸ் ஹைட்ஸ் அணு உலையின் இயக்குநர்கள் அவ்விடத்தின் உயர் துல்லிய படங்களை தணிக்கை செய்யுமாறு கூகுளிடம் கேட்டுக்கொண்டனர். அக்டோபர் இரண்டாயிரத்தி ஏழில் அல் அக்ஸா தியாகிகள் படையணி இஸ்ரேல் மீதான கஸ்டம் ராக்கெட் தாக்குதல்களை திட்டமிட கூகுள் எர்த்தை பயன்படுத்தி வருவதாக த கார்டியன் கூறியது. இரண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதல்களில் ஈடுபட்ட உயிரோடு இருக்கும் ஒரே தீவிரவாதி தாக்குதல்களுக்கு பயன்படுத்திய கட்டடங்களின் அமைவிடங்களை பரிச்சயப்படுத்த கூகுள் எர்த்தை பயன்படுத்தியதாக ஒப்புக்கொண்டுள்ளார்.